ஓம் சரவண பவ வேலும் மயிலும் சேவலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே பருத்த சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேளே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே முருக்கவரின் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பணக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலறமோதும் திருத்தணியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் துதிக்கும் மடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கிறேன் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் கலையும் எனக்கவோர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தளத்தில் உல கனத்தொகுதி கழிப்பின் முன வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை இடித்து வழிகாணும் திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும் திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறபை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன்வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சுரர்க்கும் முனிவர்க்கும் மகப்பதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரத்தமக்கும் உறும் இடும் கண் வினை சாடும் பெருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் சலத்து வரும் அறக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதைத்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரத்தமக்கும் உரும் இடும் கண் வினைசாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சலத்து வரும் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுடர் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறபை வீசும் திருத்தனியில் உதித்தருளும் மொறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிரவோடும் திருத்தனியில் உதித்தருளும் முருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே துதிக்கும் துதிக்கும் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அற எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தளத்தில் உல கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவு ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலறமோதும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்க நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் மொறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்தவிரல் படைத்த இறை கழற்க நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் மொறுத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சொலக்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்க நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் களத்தில் உல கனத்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கும் மடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட அவர் குலத்தை முதல் அற கலையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலறமோதும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே பணக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் கடவுள் இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் முருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திசைக்கிரியை முதற்கொலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிரவோடும் திருத்தனியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பழுத்தமுது தமிழ்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சலத்து வரும் அறக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் முருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுரர்க்கும் முனிவர்க்கும் மகப்பதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரத்தமக்கும் உறும் இடும் கண் சாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்தூதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதின நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும் உதித்தருளும் ஒருத்தன் விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சலத்து வரும் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடற் சிவத்த தொடை என விருப்பமோடு சூடும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதித்தனக்கும் அரிதனுக்கும் நரத்தமக்கும் உரும் இடும் கண் சாடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே முதற்கொலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அரவிசைத்து அதிரவோடும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் பழுத்தமுது பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும் காணும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சுடற்பரிதி ஒழிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் சினத்தவுனர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த எயிறு தடித்து விழி விழித்து அலற மோதும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே தனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்தையிடும் நிகழத்து இடும் முளை தெரிக்க வரமாகும் திருத்தனியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தளத்தில் உள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும் திருத்தனியில் உதித்தருளும் மருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் துதிக்கும் மடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அற கலையும் எனக்கு ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே தருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் மொருத்தன்மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் தறுக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் திருத்தணியில் உதைத்தருளும் முறுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளே திருத்தனியில் உதித்தருளும் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்த குகன்வேலே